மரியாதைக்குரிய ஊடக தோழமைகளுக்கு வணக்கம். சாட்டை என்னுடைய தம்பி அன்பழகனுடைய முதல் படம். அது ஒரு அற்புதமான படம். அதுக்கு இடையில சில படங்கள் பண்ணாலும் அடுத்த சாட்டைங்கிற இந்த படம் ஒரு உன்னதமான படம் மட்டும் இல்லை, உண்மையிலே இது ஒரு பாடம். இது வந்து இந்த பாடம்ங்கிறது வந்து அதாவது படிக்கிற பசங்களுக்கு மட்டும் இது பாடமாக சொல்லலை, பாடம் எடுக்கிற ஆசிரியர்களுக்கு, பேராசிரியர்களுக்கு இது ஒரு பாடம். பேராசிரியர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த சமூகத்துக்கு ஒரு பாடம். எல்லாத்துக்கும் மேலே அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பாடம். அதாவது சாதிய சொல்லி அதன் மூலமாக லாபம் அடைகிற, அது உயிர் போனாலும் பரவாயில்ல, உரிமை போனாலும் பரவாயில்ல, அதுவும் தன்னுடைய சாதிக்காரர்களுடைய உயிர் போனாலும் பரவாயில்லன்னு நினச்சி அதன் மூலமாக லாபம் அடைகிற அந்த கேடுகட்ட அரசியல்வாதிகளுக்கு இது மிக முக்கியமான பாடம். அரசை ஆள்பவர்களுக்கும் இது ஒரு பாடம். அதனால இந்த படத்தை உடனடியாக வரி விலக்கு கொடுத்து அரசு நேர்மையான அரசாக இருக்கும் பட்சத்தில் மிக குறைந்த விலையில இந்த படைப்பை இளைய தலைமுறைகளுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் இதை எடுத்துட்டு போகணும். இதுல வந்து என்னுடைய நண்பன், மனசுக்கு நெருங்கிய நண்பன் சமுத்திரக்கனி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. அதுபோல ஒவ்வொருத்தரும், தம்பி ராமையா ராமையாவாக இருக்கட்டும், எங்களுடைய அன்பிற்குரிய அண்ணன் அறிவுமதி அவர்களுடைய மகன் ராசாமதியுடைய ஒளிப்பதிவாக இருக்கட்டும், படத்தில் நடித்த ஒவ்வொரு கலைஞர்களும் ரொம்ப ஒரு அற்புதமான பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. இதில் இந்த மாணவர் பாராளுமன்றம்னு ஒன்று, மாணவர்களோட அதிகம் நின்று போராடணும். நான் ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நீட்டுக்கான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது வந்து இது இது ஒரு ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டல். இந்த இந்த படைப்பை மாணவர்கள் கொண்டாடணும். அதுவும் குறிப்பாக இந்த மாணவர்கள் பாராளுமன்றம்ங்கிறத உள்வாங்கிக்கிட்டு அரசியலை மாணவர்கள் கையில் எடுக்கணும், இளைஞர்கள் கையில் எடுக்கணும். இந்த மண்ணை கொள்ளையடித்த கூட்டங்களுக்கு விடை கொடுக்கணும். அதுக்கெல்லாம் இந்த படைப்பு ஒரு பாடமாக இருக்கு. இந்த படைப்பு உண்மையிலேயே, அதாவது அதிகப்படியான வசனங்கள் இருக்கலாம், ஆனாலும் இது ஒரு உணர்ச்சிகரமான ஒரு படைப்பு. அதாவது ஒரு படைப்பாளங்கிறவன் கஞ்சா செடியை தேடி போகக்கூடாது. மயக்கிறதும் ஜெயிக்கிறதும் தான் முக்கியம்னு சொல்லி இங்கே ஒரு பெரும் கூட்டம் எங்கள் தமிழினத்தின் தலைமுறையை அழிச்சிருக்கு, எத்தனையோ படைப்பாளிகள். ஆனால் ஒருத்தன் துளசி செடியை தேடி தேடி கண்டெடுத்து, மூலிகை செடிகளை தேடி தேடி கண்டெடுத்து இந்த சமூகத்துக்கு கொடுக்கறது தான் ஒரு படைப்பாளியோட வேலை. அவன் ஒரு ஒரு தாய்மை குணம் கொண்டவனாக இருக்கணும். தொடர்ந்து தமிழ் சமூகத்துக்கு சாட்டை அடுத்த சாட்டைன்னு தன்னுடைய படைப்புகளை ஒரு தாய்மை தன்மையோடு கொடுத்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய தம்பி இயக்குனர் அன்பழகனுக்கும் என்னுடைய உயிர் நண்பன் சமுத்திரக்கனிக்கும் என்னுடைய தலை வணங்கிய வாழ்த்துகளும் அன்பும். நன்றி, வணக்கம்.